கரூர் விவகாரமா இருக்கட்டும் இல்ல ஆம்ஸ்ட்ராங் விவகாரமா இருக்கட்டும், CBIனு சொன்னாலே இந்த திமுக கும்பலுக்கு ஏன் தான் நடுங்குதோன்னு தெரியல. இப்ப இந்த கரூர் விவகாரத்துல CBI விசாரிக்கணும், 41 பேர் மரணத்துக்கு யார் காரணம்னு உண்மை தெரியணும்னு சொல்லி பிரபாகரன் ஒருத்தர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறாரு. அவரை இங்க லோக்கல்ல இருக்கிற உடன்பிறப்புகள் மிரட்டி இருக்கிறாங்க. அதை அவர் வீடியோவாவே எடுத்து வெளியிட்டு இருக்கிறாரு.
இவங்க இந்த மாதிரிலாம் பண்றவங்க வேற என்ன வேணாலும் பண்ணலாம். எனக்கும் நானும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான் இருக்கு இப்போ என் குடும்பத்தில். எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். இவங்க இதெல்லாம் பண்ணுறவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க. எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு தான் உத்தரவு. அது எனக்கு சொல்ல தெரியல, நீங்கள் தான் பார்த்து பண்ணிக்கணும்.
இப்படி ஆளுங்கட்சி மிரட்டுறதுனால பயந்து போன அந்த பிரபாகரன் எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தில் மனு போட்டிருக்காருங்க. அந்த மனுவை விசாரிச்ச உச்ச நீதிமன்றம் உங்களை இனிமே யாராச்சும் மிரட்டினா CBI கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்லா கவனிங்க, CBI கிட்ட சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. இங்க இருக்கிற காவல்துறை அப்ப என்ன லட்சணத்துல இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இங்க இருக்கிற காவல்துறை அப்ப என்ன லட்சணத்துல இருக்குன்னு பாருங்க. பிரபாகரன் யாரு? ஒரு சாதாரண மனிதர். அவங்க வீட்டில் ஒருத்தர் இறந்துருக்கிறாங்க, அது சம்பந்தமா நீதி விசாரணை வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. அவரை ஏன் இந்த திமுக கும்பல் மிரட்டணும்? இன்னைக்கு ஒரு சாமானியர் கூட தனக்கு பாதுகாப்பு வேணும்னா உச்ச நீதிமன்றத்துக்கும் CBI கிட்டையும் கேட்க வேண்டிய சூழல் தான் இன்னைக்கு இருக்கு. அந்த அளவுக்கு இந்த ஆட்சி ஒரு கேடுகட்ட ஆட்சியா, மக்கள் நலனில் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத ஆட்சியா தான் இருக்கு அப்படின்னு அட நான் சொல்லலப்பா, நடக்கிறது எல்லாம் அப்படியே கூட்டி கழிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும்.